والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فسبح بحمد ربك وكن من الساجدين. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேருக்கும் பல்வேறு வகையான தேவைகள், பல்வேறு விதமான நீயத்துக்கள், பல்வேறு விதமான சிந்தனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த தேவைகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்திலே நாம் எப்படி முறையிடுவது, எப்படி அதை நாம் கேட்டு பெறுவது என்று யோசித்தால், குர்ஆனிலும் ஹதீஸிலும் பல்வேறு செய்திகள் நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்கிறான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஸ்தஈனு, என்னிடத்திலே நீங்கள் உதவி கேளுங்கள், பிஸ்ஸப்ரி, பொறுமையின் மூலமாக, வஸ்ஸலா, தொழுகையின் மூலமாக உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய நாட்டங்களை, உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய முராதுகளை என்னிடத்திலே இந்த இரண்டு முறையிலும் கேளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறார். அப்படியானால் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்ல வருகிற செய்தி, நீங்கள் தொழுகையின் மூலமாக தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அதன் மூலமாக என்னிடத்திலே நீங்கள் உதவி தேடினால் உங்களுடைய கோரிக்கைகளுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதே போன்றுதான் இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான், உதுஊனி உதுஊனி, நீங்கள் என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், துஆவிலே ஈடுபடுங்கள், அஸ்தஜிபு லக்கும் அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான இரண்டாவது வழியாக துஆ என்று சொல்லப்படக்கூடிய பிரார்த்தனையை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். தொழுகையின் மூலமாக உங்களுடைய கோரிக்கைகளை கேளுங்கள் அல்லது பிரார்த்தனை துஆவின் மூலமாக கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியதை தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு விதமான நெருக்கடியான சூழல்கள் ஏற்பட்டது. சத்தியத்தை சொன்ன அந்த நேரங்களிலே, அந்த காலங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு விதமான சூழல்கள் ஏற்பட்டது. ஒரு நேரத்திலே அந்த எதிரிகளினுடைய வசைபாடுகளின் காரணமாக, எதிரிகளினுடைய வார்த்தை பிரயோகங்களின் காரணமாக, எதிரிகளுடைய நடைமுறையின் காரணமாக நபி அவர்களுடைய உள்ளம் மிகவும் உடைந்து போயிருந்தது. ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலகத் நஅலமு வலகத் நஅலமு, கண்டிப்பாக நஅலமு நாம் அறிகிறோம், அன்னக தகூலு பிமா சதுருக பிமா யகூலு, அன்னக யதீகு சதுருக, உங்களுடைய உள்ளம் கஷ்டத்தில் இருப்பதை நாம் அறிகிறோம். லீக் என்று சொன்னால் நெருக்கடி என்று அர்த்தம், சதுர் என்று சொன்னால் உள்ளம் நெஞ்சு என்று அர்த்தம். பிமா யகூலூன், இஸ்லாத்தை ஏற்காதவர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய சத்திய கருத்துக்களின் மூலமாக அவர்கள் பல்வேறு விதமான வார்த்தை பிரயோகங்களை உங்களுக்கு எதிராக சொல்லுகிறார்கள், உங்களை விமர்சனம் செய்கிறார்கள், உங்களை திட்டுகிறார்கள், உங்களை வசைபாடுகிறார்கள். இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்கிற போது உங்களுடைய உள்ளம் நெருக்கடியிலே இருப்பதை கண்டிப்பாக நாம் அறிகிறோம். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய அங்க அசைவுகளையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதே அமைப்பிலே உங்களுக்கு அவர்களின் மூலமாக ஏற்படக்கூடிய சிரமங்களை, கஷ்டங்களை உங்களுடைய உள்ளம் நெருடலோடு இருப்பதையும் நாம் அறிகிறோம். அதை நீக்குவதற்காக நான் உங்களுக்கு ஒரு பிரதான வழியை சொல்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த வசனத்தினுடைய தொடரிலே சொல்கிறான். நபியினுடைய அந்த உள்ளத்தினுடைய இறுகுதலை, மன அழுத்தத்தை, மன நெருக்கடியை நீக்குவதற்காக ஃபஸப்பிஹ் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உங்களுடைய ரப்பை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். காலையிலோ மாலையிலோ உங்களுக்கு நேரம் எப்போதெல்லாம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் இறைவனை புகழுங்கள். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உங்களுடைய ரப்பை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். அதோடு மாத்திரம் நிறுத்திவிட வேண்டாம். வகும் மினஸ் சாஜிதீன், வக்கும் மினஸ் சாஜிதீன், சஜிதாவிலே நீங்கள் விழுபவராக ஆகிவிடுங்கள். எல்லோரும் சொல்லுகிறார்களா? அத்தனை பேருடைய வார்த்தைகளையும் உங்களுடைய காதுகளுக்கு வருகிறதா? நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இரண்டு. ஒன்று, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்துவிட்டு சஜிதாவிலே விழுந்து விடுங்கள். அந்த விஷயங்களை அனைத்தும் என்னிடத்திலே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மக்கத்து மக்களின் மூலமாக ஏற்பட்டிருந்த நபியினுடைய மன உளைச்சலுக்கு ஆறுதல் தரும் விதமாக, அந்த மன உளைச்சலிலே இருந்து ஆரோக்கியத்தை தரும் விதமாக, அதிலிருந்து விடுதலையை ஏற்படுத்தும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான், வகும் மினஸ் சாஜிதீன், நீங்கள் சஜிதாவிலே விழுந்து விடுங்கள், உங்களுடைய கோரிக்கைகளை என்னிடத்திலே சொல்லுங்கள், நான் அவர்களை பார்த்துக் கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொன்ன அந்த செய்தி, அந்த வசனம் குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியானால் தொழுகையின் மூலமாக எப்படி நம்முடைய நோக்கங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்க முடியுமோ, பிரார்த்தனையின் மூலமாக எப்படி அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அதற்கு பதிலளிக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறானோ, அதே போன்றுதான் நம் தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கான மூன்றாவது முறை சஜிதா என்கிற முறையின் மூலமாகவும் நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை நாம் முறையிட முடியும் என்பதை இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சஜிதா என்பது சாதாரணமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் இறைவனுடைய பார்வையிலே மிக உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறது. சஜிதா என்பது இறைவனுடைய பார்வையிலே மிக உயர்ந்த அந்தஸ்தை தருகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு முன்னால் நம் உடல் உறுப்புகளை சுருக்கி அங்கே அவனுக்கு முன்னால் நாம் அங்கே நம்முடைய சிரத்தை கொண்டு நம்முடைய தலையை பூமியிலே வைத்து, இறைவா நான் இப்போது இப்படி ஒரு சோதனையிலே சிக்கி இருக்கிறேன், எனக்கும் என் சமூகத்திற்கும் இது போன்ற ஒரு பிரச்சனை என்று அல்லாஹ்விடத்திலே நாம் முறையிடுகிற போது ரப்புல் ஆலமீன் பார்க்கிறான், இந்த அடியான் என் மூலமாக படைக்கப்பட்டவன், என் மூலமாக உணவளிக்கப்படுபவன், என் மூலமாக வாழ்வாதாரம் வழங்கப்படக்கூடியவன், என் மூலமாக பாதுகாக்கப்படக்கூடியவன். அவனுக்கு ஒரு ஆபத்து என்கிற போது அவன் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளாமல் தன்னை சுருக்கி கொண்டு தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தும் விதமாக மனிதனுடைய உடலிலே அதிலும் குறிப்பாக தலை என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய உறுப்பு இருக்கிறதே, அந்த உறுப்பை தனக்காக வேண்டி அங்கே சஜிதாவிலே கொண்டு போய் பூமியிலே கொண்டு வந்து நாம் வைக்கிற அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் பார்க்கிறான். மனிதனுடைய உள்ளத்திலே அங்கே ரப்புடைய சிந்தனை என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் இந்த மனிதன் தனக்காக தன்னுடைய பெருமைகளை எல்லாம் விட்டுவிட்டு அத்தனை உறுப்புகளையும் அடக்கி கொண்டு பூமியிலே வந்து தனக்கு முன்னர் விழுந்து விட்டான் என்பதை பார்க்கிற போது, ஒரு அடியான் இப்படி நடந்து கொள்கிற போது ரப்புக்கு மிக நெருக்கமானதாக மிக பிடித்தமான ஒரு காரியமாக அங்கே ஆகி போய்விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஜிதாவை குறித்து சொன்னார்கள், உச்சகட்ட பணிவு என்பது அது சஜிதாவிலே மறைந்திருக்கிறது என்றார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே பணிவை வெளிப்படுத்துவதற்கு ஏராளமான முறைகள் இருக்கிறது. ஆனால் அந்த எல்லா முறைகளிலும் முதல் இடம், முதல் தரம் என்பது அது சஜிதாவின் மூலமாக கிடைக்கப்பெறுகிறது. காரணம், மற்ற அந்த நிகழ்வுகளை விட சஜிதாவிலே மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் அங்கே பூமியிலே கொண்டு போய் சேர்ந்து விடுகிறது. மனிதனுடைய உடையிலே கண் இருக்கிறது, காது இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, மூளை இருக்கிறது. உடல், மனித உடல் இயங்குவதற்கு தேவையான அத்தனை மிக பெரிய உறுப்புகளும் அந்த தலையில இருக்கிறது. அந்த தலையை கொண்டு போய் இறைவா உனக்கு முன்னால் என்னுடைய அறிவும் என்னுடைய ஆற்றலும் என்னுடைய சிந்தனையும் என்னுடைய உடல் உறுப்புகளும் ஒன்றுமல்ல, நீ நினைத்தால் தான் சாத்தியமாகும் என்கிற அந்த பலகீனத்தை, நம்முடைய பலகீனத்தை ரப்பிற்கு முன்னால் அங்கே சஜிதாவின் மூலமாக நாம் வெளிப்படுத்துகிற போது அதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அடியான் அந்த நிலைக்கு வந்து விடுகிற போது அவனுடைய தேவைகளை அங்கே கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தயாராகி விடுகிறான்.
எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த கடுமையான சூழல் ஏற்பட்ட போது மற்ற இபாதத்துக்களை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லாமல் தஸ்பீஹ் செய்துவிட்டு வகும் மினஸ் சாஜிதீன், நீங்கள் சஜிதாவிலே விழுந்து விடுங்கள், சஜிதாவிலே விழுபவராக ஆகிவிடுங்கள், அங்கே வந்து என்னிடத்திலே உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுங்கள் என்று சஜிதாவை அங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அங்கே ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டியிருக்கிறான் என்கிற இந்த வசனத்தினுடைய பின்னணியிலே நமக்கு சொல்லப்படுகிற மிக முக்கியமான செய்தி இதுதான். இந்த சஜிதா என்கிற வணக்கம் இறைவனுக்கு மிக உவப்பானது, இறைவனுக்கு மிக விருப்பமானது, இறைவனுக்கு மிக பிரியமானது. எனவே அல்லாஹ்விற்கு எது பிரியமானதாக இருக்கிறதோ அதை நாம் நிறைவேற்றுகிற போது அல்லாஹ் நம்முடைய தேவைகளை, நம்முடைய கோரிக்கைகளை அவன் செவி சாய்ப்பதற்கு தயாராகிறான் என்கிற செய்தியும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நாம் இந்த சஜிதாவை அதிகம் அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய பிரார்த்தனைகளை சஜிதாவின் மூலமாக அமைத்துக் கொள்கிற போதும் அதற்கென்று சில நன்மைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதே நேரத்திலே இறைவனுக்கு இந்த அமல் எப்படி பிடித்தமாக இருக்கிறதோ ஷைத்தானுக்கு சஜிதா என்கிற அமல் மிக பிடிக்காத அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. வரலாறிலே வருகிறது, இப்லீஸினுடைய வரலாறிலே நான்கு முறைகள் மிகவும் விரண்டோடிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சஜிதா செய்ய சொன்னான் இப்லீஸை. ஆனால் இப்லீஸ் செய்ய மறுத்தான். வஇது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது, மலக்குமார்கள் அத்தனை பேரும் செய்தார்கள். ஆனால் அபா வஸ்தக்பர, இப்லீஸ் மட்டும் அங்கே சஜிதா செய்யவில்லை. அதனால இறை மறுப்பாளராக அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு கட்டுப்படாத மனிதனாக ஷைத்தான் ஆகிவிட்டார். அப்ப ஹீன லுஇன, அல்லாஹ்வின் மூலமாக சபிக்கப்பட்டான். எல்லோரும் என் கட்டளையை நிறைவேற்றுகிற போது நீ மட்டும் ஏன் சஜிதா செய்யாமல் இருக்கிறாய் என்ற போது அங்கே ஒரு வாதத்தை முன்வைத்தான். ஹலக்தனி மின்னார் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நெருப்பால் படைத்திருக்கிறாய், அவரை மண்ணால் படைத்திருக்கிறாய், எனவே மண்ணை விட நெருப்பு உயர்ந்தது என்று அங்கே வாதம் செய்து அல்லாஹ்விடத்திலே அந்த வாதத்திலே தோற்று போனான். அந்த தோல்வியுற்றதற்கு பிறகு ரப்புல் ஆலமீன் அங்கே அல்லாஹ்வினுடைய சாபத்தை பெற்றுக் கொண்டான். ஹீன லுஇன, அல்லாஹ்வினுடைய சாபத்தை பெற்ற போது அங்கே விரண்டோடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இரண்டாவதாக ஹீன உஹ்பித, ஹீன உஹ்பித, என் கட்டளைக்கு நீ மாறு செய்ததால் இங்கே சுவனத்திலே உனக்கு வேலை இல்லை, நீ பூமிக்கு செல் என்று அந்த சோன சுவனத்திலே இருந்து பூமிக்கு அனுப்பப்பட்ட போது ஷைத்தான் அந்த செய்தியை கேள்விப்பட்ட போது மிகவும் கவலைப்பட்டு அங்கே விரண்டோடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக ஹீன உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்த போது அறியாமை காலத்திலே மக்களை நான் குழப்பி வைத்திருக்கிற போது நேர்வழி காட்டக்கூடிய ஒரு மனிதர் பிறந்து விட்டார் என்ற அதிர்ச்சியிலே அங்கே இப்லீஸ் விரண்டோடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவதாக ஹீன உன்சிலத் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயத்தை அல்லாஹ் வஹியாக அனுப்பி வைத்த போது அங்கே இப்லீஸின் மூலமாக அவன் சாதாரணமாக இருக்க முடியவில்லை, அந்த இடத்திலே இருந்து விரண்டோடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நேரான பாதை எங்களுக்கு காட்டுவாயாக, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்று யாருடைய பாதையை எங்களுக்கு காட்ட வேண்டும், யாருடைய பாதையை எங்களுக்கு காட்டி விடாதே என்ற தெளிவு என்பது அந்த அத்தியாயத்தில் இறக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இந்த வசனங்களை படித்தால், இந்த ஆயத்துக்களை ஓதினால், அதன் அர்த்தங்களை விளங்கினால் நம்முடைய குழப்பத்திற்கு அங்கே வழி இல்லாமல் போய்விடும் என்று அங்கே ஷைத்தானின் மூலமாக நிலை கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது என்று வரலாறிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு நேரங்களிலே நமக்கு வலியுறுத்தி சொல்லிய ஒரு செய்தி அங்கே சஜிதாவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஷைத்தானுக்கு பிடிக்காதது சஜிதா, அல்லாஹிற்கு மிக விருப்பமானது சஜிதா. ஷைத்தானை நீங்கள் விரோதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டி இருக்கிறான். எனவே நம் எதிரிக்கு எது பிடிக்காதோ அதை நமக்கு பிடித்தமானதாக ஆக்க வேண்டும். அந்த அமைப்பிலும் சஜிதாவை நாம் அதிகம் விரும்பக்கூடிய நபர்களாக நாம் ஆக வேண்டும். அந்த சஜிதாவின் மூலமாகவும் நம்முடைய தேவைகள், நம்முடைய நாட்டங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு சூழல் அங்கே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ரப்பிடத்திலே விவாதம் செய்துவிட்டு, ரப்பிடத்திலே அங்கே சொல்லிவிட்டு பூமிக்கு வந்ததற்கு பின்னர் ஷைத்தான் கை செய்தப்படக்கூடிய ஒரு சூழல் அங்கே அவனுக்கு ஏற்படுகிறது. ஹதீஸிலே வருகிறது, ஹதீஸிலே வருகிறது, இதா கரஅ இப்னு ஆதம் அஸ்-சஜ்தத, இதா கரஅ இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் சஜிதாவுடைய ஒரு வசனத்தை ஓதுகிறார். குர்ஆனிலே மொத்தம் பதினான்கு சஜிதாக்கள் இருக்கிறது. மொத்தம் முப்பது ஜுசுலையும் சேர்த்து பதினான்கு சஜிதாக்கள் இருக்கிறது. அந்த பதினான்கு இடங்களிலும் வருகிற போது அந்த சஜிதாவினுடைய ஆயத்தை ஓதுகிற போது ஓதி முடித்ததற்கு பின்னர் அது தொழுகையாக இருந்தாலும் தொழுகைக்கு வெளியாக இருந்தாலும் அங்கே சஜிதா செய்கிறார்.
இந்த மனிதன் செய்யக்கூடிய சஜிதாவை பார்க்கிற போது அவனுக்கு பழைய நினைவுகள் அங்கே மலர்கிறது. ஹதீஸிலே வருகிறது, முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது, ஆதமுடைய மகன் ஒரு வசனத்தை ஓதி அதற்காக அவன் சஜிதா செய்கிற போது இஅ்தஸல ஷைத்தானு யப்கி, ஷைத்தான் தேம்பி தேம்பி அழுகிறான். ஷைத்தான் என்ன செய்கிறான்? தேம்பி தேம்பி அழுகிறான். யகூலு, அவன் சொல்லுகிறான், யா வைலா, எனக்கு நேர்ந்த கை சேதமே, எனக்கு நேர்ந்த கை சேதமே. உமிர இப்னு ஆதம் பிஸ்ஸஜ்ததி, ஆதமுடைய மகன் சஜிதா செய்ய வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறான். ஃபஸஜத, அவன் குர்ஆனுடைய வசனத்தை, சஜிதாவினுடைய வசனத்தை ஓதி சஜிதா செய்தான். ஃபலஹுல் ஜன்னா, இந்த சஜிதாவின் மூலமாக அவன் சுவனத்தை பெறுகிறான். யார்? ஷைத்தான் சொல்லக்கூடிய வார்த்தை, அழுது கொண்டே சொல்கிறான். வ உமிர்து பிஸ்ஸஜ்ததி ஃபஅபைது, நானும் சஜிதா செய்வதன் மூலமாக அன்றைக்கு ஆதமுக்கு சஜிதா செய் என்று அல்லாஹ் ஏவினான், நான் மறுத்தேன். ஃபலிய அன்னார், நான் சுவனம் போக முடியாது. சுவனத்திற்குள்ளே இருக்கிற போது இறைவனுடைய சஜிதா என்கிற அந்த இபாதத்தை மகத்துவமிக்க, இறைவனுக்கு விருப்பமான, இறைவனுக்கு நெருக்கமான, இறைவனுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த காரியத்தை நான் செய்ய தவறியதால் ஃபலிய அன்னார், எனக்கு நரகம்தான். ஆனால் ஆதமுடைய மகன் அவனுடைய சந்ததிகள் இறைவனுடைய கட்டளைக்கு உட்பட்டு சஜிதாவினுடைய வசனத்தை ஓதி அதற்காக சஜிதா செய்து அதன் பலனாக சுவனத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று ஷைத்தான் சொல்லுவான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். சஜிதாவை நாம் சாதாரணமாக கருதி கொண்டிருக்கிறோம். என்ன பெரிய இதிலே வந்துவிடப் போகிறது என்று, நம் தலையை கொண்டு போய் பூமியில வைப்பதிலே என்ன மிகப்பெரிய பலன் ஏற்பட்டு விடப் போகிறது என்று. ஆனால் அதனுடைய பலனை நேரடியாக பார்த்தவன் ஷைத்தான். அதன் காரணமாகத்தான் பூமிக்கு அவன் அல்லாஹினுடைய சாபத்தை பெற்று வந்ததற்கு பின்னரும் ஆதமுடைய மகன் எப்போதெல்லாம் சஜிதா செய்கிறானோ அப்போதெல்லாம் அவன் இஅ்தஸல ஷைத்தானை யபுக்கி, தேம்பி தேம்பி அழுகிறான். சாதாரணமான அழுகை அல்ல. எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் பறிகொடுத்து விட்டேனே, எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் தவற விட்டு விட்டேனே, அல்லாஹ் அன்றைக்கு சொல்லிய போது நான் ஆதமுக்கு சஜிதா செய்திருந்தால் இன்றைக்கு அந்த சுவனத்திலே நான் நிரந்தரமாக இருந்திருப்பேன். இன்றைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி, இந்த நரகத்திற்கு செல்லக்கூடிய சூழல் சஜிதாவை நான் மறுத்ததால் என்று இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்னரும் அவன் தேம்பி தேம்பி அழக்கூடிய சூழல் நமக்கு சொல்ல வருகிற செய்தி, ரப்புல் ஆலமீன் நமக்கு சஜிதா செய்வதற்கான கால அவகாசத்தை, நேரங்களை நிறைய கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் கவனத்திலே வைத்து சஜிதா என்கிற அந்த இபாதத்திற்கும் நாம் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஹதீஸிலே இப்படியும் வருகிறது, ரபியத் இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாம் கேட்ட செய்திகள் தான். நபியோடு இரவிலே தங்கி இருக்கிறார்கள். அதிகாலை நேரத்திலே நபி அவர்கள் எழுந்திருக்கிற போது அவர்களுடைய ஒது செய்வதற்கான தண்ணீருடைய ஏற்பாடுகளை செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அதிகாலை நேரத்திலே அந்த சஹாபிடத்திலே கேட்டார்கள், சல் சல், ஏதாவது கேளுங்க. யார் கேட்பது யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், எனக்கு உதவி செய்திருக்கிறீர்கள், இல்லைன்னா நான் எங்கேயாவது போய் தண்ணியை தேடி கொண்டு வரணும், நான் கரெக்டாக எனக்கு என்ன தேவையோ அந்த தண்ணியை என்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் உதவி இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன தேவை, சல் என்னிடத்திலே கேளுங்கள், நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்றார்கள். இந்த சஹாபி சொன்னாங்க, அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, அஸ்அலுக உங்களிடத்திலே நான் கேட்கிறேன், முராஃபகதக ஃபில் ஜன்னா, இந்த இரவிலே உங்களோடு எப்படி நான் இணைந்து இங்கே இருந்தேனோ இதே போன்று நாளை சுவனத்திலும் உங்களோடு இணைந்திருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய தேவை, இதுதான் என்னுடைய கோரிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்க, அவ் கைர தாலிக, இதுதான் கடைசியா இல்ல இதுக்கு மேல ஏதாவது இருக்குதா? ஏன்னா சில நேரங்கள் அடுத்த மீண்டும் கேட்கும்போது நம்முடைய தேவைகள் மாறலாம், கோரிக்கைகள் மாறலாம், நம்முடைய சிந்தனைகள் வேறுபடலாம். ரசூலா இதுக்கு ஒப்பீனியன் சொல்லிடுவாங்க போல தெரியுது, அதனால அதை வேண்டாம் இதை கேட்டுடலாம் என்று நம்முடைய சிந்தனை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நபி அவர்கள் அந்த சஹாபிடத்திலே கேட்டார்கள், அவ் கைர தாலிக, வேற ஏதாவது செய்தி இருக்கா, வேற ஏதாவது விருப்பம் இருக்கா என்று கேட்டபோது அந்த சஹாபி சொன்னார்கள், ஹுவ தாக்க, என் சிந்தனையே அதுதான், உங்களோடு இருக்க வேண்டும் ஃபில் ஜன்னா, சுவனத்திலே, அதை தவிர வேறு எந்த சிந்தனையும் எனக்கு இல்லை. உறுதியாக இருந்தார்கள். இந்த உறுதியை பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத், நீங்கள் கேட்பதை உங்களுக்கு நான் வாக்கு தருகிறேன், நாளை சுவனத்தில் என்னோடு இருக்கலாம், ஆனால் இதன் மீது நம்பிக்கை வைத்து மற்ற அமல்களை நீங்கள் செய்யாமல் இருந்து விடக்கூடாது என்பதற்காக நபி அவர்கள் அங்கே ஒரு அமலை கற்றுக் கொடுத்தார்கள். அஇன்னி அலா நஃப்ஸிக, உங்களுக்காக நீங்கள் எனக்கு ஒரு உதவியை செய்யுங்கள். பிகஸ்ரத்தி சுஜூத், உங்களுக்கு எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் சஜிதாவை நீங்கள் அதிகம் செய்து கொண்டே இருங்கள். இந்த அதிக சுஜூத் என்பது முராஃபகத்துக்க ஃபில் ஜன்னா, உங்களோடு என்னை கொண்டு வந்து நாளை சுவனத்திலே இணைக்கும் என்று அந்த சஹாபிக்கு சொன்ன செய்திகள் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். இதுவும் முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். கேட்கிற போது நபி அவர்களிடத்தில் இருந்து ஒரு வாய்ப்பு வந்த போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்கள். நபி அவர்களும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்து நான் நபி எனக்கு வாக்கு கொடுத்து விட்டார்கள் என்று அமல்களிலே சோம்பல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மற்ற அமல்களை நபி அவர்கள் சொல்லாமல் இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய, இறைவனுக்கு உச்சகட்ட பணிவை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சஜிதாவை நீங்கள் அதிகம் செய்யுங்கள் என்று அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருப்பதனுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், நாம் சஜிதா என்கிற அந்த இபாதத்திலும் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். தொழுகையின் மூலமாக எப்படி அல்லாஹ் உதவி கேட்க சொல்லி இருக்கிறானோ, பிரார்த்தனையின் மூலமாக எப்படி நம்மை உதவி கேட்க சொல்லி இருக்கிறானோ, அதே போன்றுதான் தேவைப்படுகிற நேரங்களிலே சஜிதா என்கிற இபாதத்தின் மூலமாகவும் நம்முடைய தேவைகளை, கோரிக்கைகளை, நம்முடைய முராதுகளை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்பதற்கு முடியும், அதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் உள்ளிட்ட பல்வேறு சூழல்களிலே ரப்பிடத்திலே அங்கே சஜிதாவிலே மூலமாக சாதித்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது தனி மனித சுதந்திரத்திற்கான செய்தி மாத்திரமல்ல. என் தொழிலிலே ஒரு நெருக்கடி, நான் சஜிதா செய்து அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். என் வியாபாரத்திலே ஒரு நெருக்கடி, அல்லாஹ்விடத்திலே சஜிதாவின் மூலமாக கேட்கலாம். என் குடும்பத்திலே ஒரு நெருக்கடி, சஜிதாவிலே விழுந்து அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். அதே போன்றுதான் என் நிறுவனத்திலே ஒரு நெருக்கடி நாம் கேட்கலாம். தனி மனிதனுடைய சுபாவங்களுக்கு மாத்திரமல்ல, சமூகம் சார்ந்த பணிகளுக்கும். ஒரு சமூகத்திற்கு இழப்பு என்கிற போது, ஒரு சமூகத்திற்கு நெருக்கடி என்கிற போது, அப்போதும் நாம் அங்கே சஜிதாவின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே கேட்க முடியும் என்பதற்கு பத்ரு களம் மிகப்பெரிய ஒரு சாட்சி. ஒரு இஸ்லாமிய மார்க்கம் வாழுமா வீழுமா என்கிற அந்த நெருக்கடியான நேரத்திலே ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அந்த நெருக்கடி ஏற்பட்ட போதுதான் முந்தைய தினத்திலே அங்கே சஜிதாவிலே விழுந்து அல்லாஹ் அங்கு சொன்னதை போல வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உங்கள் ரப்பை நீங்கள் தஸ்பீஹ் செய்து வகும் மினஸ் சாஜிதீன், சஜிதாவிலே விழுபவராக நீங்கள் ஆகிவிடுங்கள். சஜிதாவிலே விழுந்து என்னிடத்திலே கேளுங்கள், நான் உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு துஆவின் மூலமாக பங்களிப்பதை போல, பதிலளிப்பதை போல, தொழுகையின் மூலமாக பதிலளிப்பதை போல, இதன் மூலமாகவும் நான் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய அடிப்படையிலே தனி மனித சம்பந்தப்பட்ட சமூகம் சம்பந்தப்பட்ட அத்தனை நெருக்கடிகளின் போதும் நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த சஜிதாவின் மூலமாக உதவி தேடுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இபாதத்துக்களை முறையாக புரிந்து, அவைகளை எப்போது செய்ய வேண்டும் என்பதை புரிந்து, அவைகளை நாம் முறையாக செய்து இறைவனுடைய உதவிகளை முழுமையாக பெறக்கூடிய நல்ல மக்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ரப்புல் ஆலமீன் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.